நம்முடைய வாழ்க்கையில தேவனை குறித்தான அறிவு, அவர்தான் தேவன் என்கிற அறிவு இருக்கு, அவர்தான் வாழ்க்கையில உதவி செய்கிறவர், அவர்தான் விடுதலையாக்குகிறவர், அவர்தான் உலக இரட்சகர் என்கிற அறிவு நமக்கு இருந்தாலும், இந்த உலகத்தார்கள் அல்லது தேவனை அறிந்த பிள்ளைகள் என்ன பண்ணினாங்க அப்படின்னா, அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமல், தேவன் என்று அறி தெரியும் அவருக்கு, அவர்தான் உலக மீட்பர், உலக இரட்சகர், பாவத்தை போக்குகிறவர் என்று தெரியும். ஆனாலும் அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே வீணனானார்கள். அப்படின்னா சிந்தைகள் என்னாச்சு, வேற மாதிரி. அவரை துதிக்கிறதுக்கு சிந்தை திரும்பல, அவரை தேவனை மகிமைப்படுத்துவதற்கு அவர் சிந்தைகள் திரும்பல, அவர் துதிக்க நினைக்கல. அதனால அவர்கள் வீணனானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருள் அடைந்தது. அல்லேலூயா. உண்மையாகவே நாம சொல்றோம், நம்ம தேவன் என்று தெரிந்தும் அவர் நாமத்தை நாம மகிமைப்படுத்தாம, அவரை துதிக்காம, அவரை நாமத்தை உயர்த்தாம இருந்தீங்கன்னா உண்மையாகவே ஒரு மனுஷனுடைய இருதயம் இருள் அடையும். அல்லேலூயா. ஏன் நம்ம கர்த்தரை துதிக்கணும், ஏன் கர்த்தரை ஆராதிக்கணும், கர்த்தர் என்று அறிந்து அவரை மகிமைப்படுத்தணும் அப்படின்னா, அப்படி நம்ம செய்யாவிட்டால் என்ன ஆகுமாமா, இருதயம் இருள் அடைந்து விடும்.